والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: يا أيها الذين آمنوا من يرتد منهم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இன்றோடு நாம் நான்காவது நோன்பை நோன்று முடித்து ஐந்தாவது தராவி தொழுகையும் தொழுது முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு குரானில் ஆறேகால் ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் கேட்டிருக்கிறோம். மேலும் மீதம் இருக்கக்கூடிய குரானுடைய வசனங்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, குரான் என்பது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். நம்மிடத்திலே விலை உயர்ந்த செல்போன்கள் இருக்கிறது. நாம் இன்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? நம்மிடத்தில் குரான் நமக்கு சொந்தமான நம்முடைய பேரில் குரான் இருக்கிறதா என்பதாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாம் குரானுக்காக வேண்டி எவ்வளவு செலவு செய்கிறோமோ அது நம்முடைய மீசானுடைய தராசிலே நன்மை என்கிற அந்த தட்டிலே வந்து அமரும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஓதப்பட்ட குரான் வசனங்களில் ஒரு வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்படி பேசுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு மை யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅத்தில்லாஹ். இன்றைக்கு உலகத்திலே மார்க்கத்தை இஸ்லாத்திற்குள் வந்து சென்றவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது இப்படி பேசுகிறான் அல்லாஹ், நீங்கள் முர்த்தத்தாய் போவதனால் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்க போவதும் இல்லை, லாபம் அழிய போவதும் இல்லை, அதனால் அல்லாஹுடைய எந்த விதமான அந்தஸ்தும் உயரப்போவதில்லை என்பதாக அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுவான். இன்றைக்கு நினைக்கிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்பவர்கள் நினைக்கிறார்கள், நாங்கள் மார்க்கத்தை விட்டு வெளியே சென்றால் மார்க்கம் நஷ்டமாகிவிடும், மார்க்கம் கீழ்நோக்கி சென்றுவிடும், மார்க்கத்தில் எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படாது, லாபங்களும் ஏற்படாது என்பதாக நினைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மார்க்கத்தை விட்டு வெளியே போவதனால் எங்களுக்கு எந்த விதமான லாபங்களும் கிடைக்கப் போவதும் இல்லை, நஷ்டங்களும் அடைய போவதும் இல்லை. மேலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான், யஅத்தில்லாஹு பிகௌமின், நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா நாம உங்களை விட வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவோம். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அவர்கள் நம்மை பிரியப்படுவார்கள், நாம் அவர்களை பிரியப்படுவோம். மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிற முஃமின்கள் மத்தியில நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். மேலும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், காஃபிர்களிடத்தில் நடந்து கொள்கிற பொழுது கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும். சில முஸ்லீம்களை பார்க்கும் பொழுது பயமாக இருக்குது, இவங்க உண்மையிலே முஸ்லீம் தானா? மாற்றார்களுடைய பண்டிகைகள் வருகிற பொழுது அவர்களுடைய பண்டிகை போன்றே போலவே அதை கொண்டாடுவது, தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், அவர்களுடைய பண்டிகையாக இருந்தால் அவர்களுடைய பண்டிகை போல அவர்கள் முஸ்லீம்கள் தானா என்று யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில மாற்று மதத்தார்களுடைய பண்டிகையை கொண்டாடுவதில் இருக்கிறது. கிறிஸ்துமஸ் வந்து சொன்னா இவர்களுக்கு ஏதோ புத்தாண்டை போல இவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் முர்த்ததாய் செல்வீர்கள் என்று சொன்னால் நமக்கு எந்த விதமான லாபமும் நஷ்டமும் அடைய போவதில்லை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுவான், ஒரு முஃமின் முஃமின்களுக்கு மத்தியில் பிரியத்தோடு பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், காஃபிர்களுக்கு மத்தியில் கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் சொல்லுவான், யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும். நான்காவதாக அல்லாஹ் சொல்லுவான், வலா யஹூஃபூன லௌமத்த லாயிம். இன்றைக்கு நிறைய பேர் பயப்படுறது எதுன்னு சொன்னா, இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை வெளியில காட்டிக்கிறத வெக்கப்படுறாங்க. நாங்க ஒரு முஸ்லீமுங்கிறத காட்டிக்கிறதுல, பண்டிகையை கொண்டாடுறதுல, தாடி வைக்கிறதுல, தொப்பி அணிகிறதுல, நாங்க நோன்பு வைக்கிறதுல, இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை வெளிப்படுத்துறதுல இன்றைக்கு நமக்கு வெட்கம் ஏற்படுது. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா யஹாஃபூன லௌமத்தலாயிம், உங்களை யார் யாரெல்லாம் திட்டுறாங்களோ, ஏசுறாங்களோ, பேசுறாங்களோ, தூற்றுறாங்களோ அவர்களுடைய தூற்றை நீங்க என்ன செய்யாதீங்க, ஒரு காலமும் எடுத்துக்கொள்ளாதீங்க. அல்லாஹ் சொல்கிறான்.
நாளைக்கு மறுமையில ஒரு மனிதனிடத்துல அல்லாஹ் கேட்பான், நீ ஏன் தீனுடைய மார்க்கத்தினுடைய விஷயங்களை உண்மையாக இருந்தும் உனக்கு மத்தியில குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவுகிற பொழுது நீ ஏன் உண்மையை எடுத்து வைக்கவில்லை என்பதாக அந்த மனிதனிடத்தில் அல்லாஹ் கேட்கிற பொழுது அந்த மனிதர் சொல்லுவான், யா அல்லாஹ், அவங்க ஏதாவது என்னை சொல்லிடுவாங்களோ, அவங்க என்னை திட்டிடுவாங்களோ என்பதை நான் பயந்து நான் விட்டுட்டேன் என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் கேட்பான், நீங்க பயப்படணும்னு சொன்னா நீங்க என்னை அல்லவா பயப்பட்டிருக்கணும், நீங்க உலகத்தினுடைய பொருட்களை, உலகத்தினுடைய மக்களை, படைப்பினங்களை பார்த்து நீங்க ஏன் பயப்பட்டீங்க என்பதாக அல்லாஹ் கேட்பான். ஹஜரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏழு விஷயங்களை கடைபிடிக்குமாறு உத்தரவிட்டார்கள். இன்றைக்கு நாம் அந்த ஏழு விஷயங்களை கடைபிடிக்கணும்.